ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி.எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல். மொத்தமுள்ள ஐம்பத்தி நான்கு அத்தியாயங்களில் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம். மாசா முர்ரேயின் பண்ணைக்கு வந்த பிறகு எல்லோருக்கும் இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்தது போலிருந்தது. முர்ரே தம்பதியரின் அன்பு அவர்கள் அனைவரையும் கவர்ந்து விட்டது. மெட்டில்டா துரை பங்களாவில் சமையல்காரி. டாம் தவிர மற்றவர்கள் எல்லோரும் வயல் வேலைகளில் ஈடுபட்டார்கள். குதிரை மீதேறி சாட்டையால் அடிக்கும் வெள்ளைக்கார மேற்பார்வையாளன் இங்கே இல்லை. மாசா முர்ரேக்கு விவசாயம் பற்றி ஒன்றும் தெரியாது. அவருக்கு இதற்கு முன்பு பர்லிங்டனில் ஒரு ஸ்டோர் இருந்தது. அவரது சிற்றப்பா இறக்கும்போது இந்த விவசாய பண்ணையை இவர் பெயருக்கு எழுதிவிட்டதால் முர்ரே தம்பதியர் நகரத்தை விட்டு இங்கே வர வேண்டியதாகப்பட்டது. வர்ஜிலுடன் அவனது சகோதரர்களும் சகோதரிகளும் கஷ்டப்பட்டு உழைத்தார்கள். அதனால் புகையிலை நன்றாக விளைந்தது. துருப்பிடித்து பயனற்று போன உழவு கருவிகளை எல்லாம் டாம் புதிய கருவிகளாக்கி விட்டான். வீட்டுக்கு பயன்படும் பல பொருட்களை தயார் செய்தான். அலங்கார பொருட்களையும் செய்து வந்தான். அவர்கள் அனைவரின் கூட்டு உழைப்பால் முர்ரேதுரையின் பண்ணை செழிப்புடன் திகழ்ந்தது. முர்ரே தம்பதியார் மகிழ்ந்து விட்டார்கள். வர்ஜில் மனைவியையும் குழந்தையையும் விலைக்கு வாங்கி அவனிடம் ஒப்படைத்து விட்டார்கள். இப்போது மெடில்டாவுக்கு டாம் கல்யாணம் பற்றிய கவலை அதிகமாகிவிட்டது. அவன் முதலிலேயே மிகவும் சாது. டாம் கல்யாணம் எப்போ செய்துக்கிடடா என்று கேட்டாள் ஒரு நாள் மெட்டில்டா. ஒரு பெண்ணை பார்த்தேம்மா, அவளோடு பேசியிருக்கேன். யாருடா அந்த பொண்ணு? மெட்டில்டா அவளுடன் கேட்டாள். உங்கள் யாருக்கும் அவளை தெரியாதம்மா. அவள் பெயர் இரின். ரீனானும் அவளை கூப்பிடுவாங்க. நம்ம மாசாவோட சிநேகிதர் எட்வின் ஹால் துரையின் வீட்டிலே வேலை செய்கிறாமா. பருத்தி மில் இருக்கே அந்த மாசாதானா? ஆமாம்மா. டாம், நீ கெட்டிக்காரன் தாண்டா. உன்னை குழந்தையிலிருந்து கவனிக்கிறேன். என் பிள்ளைகளிலே நீ தாண்டா வாயில்லாதவன். உன்னை பற்றியே எனக்கு கவலையாக இருந்தது. இதுவெல்லாம் உன்னோட மகிமை இல்லடா, அந்த பொண்ணுடையது என்று கூறி மெடில்டா சந்தோஷப்பட்டாள். அம்மா, இந்த விஷயத்தை யாருக்கும் சொல்லிடாதே. பைத்தியக்காரா, மாசா உனக்காக அந்த பொண்ணை நிச்சயம் வாங்குவார். என் மருமகளை பற்றி இன்னும் சொல்லடா என்று வற்புறுத்தினாள் மெடில்டா. இப்போவே எவ்வளவோ நேரமாயிட்டுது, நான் போகணுமா என்று ஓடினான் அவன்.
நான் இன்னும் ரொம்ப காலம் பிழைச்சிருப்பேன். பேரன்களையும் கொள்ளு பேரன்களையும் கூட பார்ப்பேன் என உணர்ச்சி வசப்பட்டு கூறினாள் மெடில்டா. இரின் தகப்பன் சிவப்பிந்தியன், தாய் நீக்ரோ. அதனால் அவள் செப்பு வண்ணத்தில் மிளிர்ந்தாள். அவள் தாய் நான்கு வருடம் முன்பு வரை மாசா ஹோல்டின் வீட்டிலேயே வேலை செய்து கொண்டிருந்து இறந்து போனாள். இரின் இப்போது பதினெட்டு வயது நிறைந்து பத்தொன்பதாவது வயதில் அடியெடுத்து வைத்தாள். டாம் இருபத்தி நான்கு வயது வாலிபன். அவன் தன் குடும்பம் பற்றி எல்லா விஷயங்களும் அவளுக்கு விவரித்தான். இருவரின் உள்ளங்களும் ஒன்று கலந்தன. இரின் டாம் திருமணம் மாசா ஹோல்ட் பங்களாவிலேயே நடைபெற்றது. விருந்து வைபவங்களுக்கான செலவை துரையே ஏற்றுக்கொண்டார். தன் சொந்த மகளின் கல்யாணம் போலவே அவர் எரின் திருமணத்தை சிறப்பாக நடத்தி வைத்தார். எரின் திருமணம் முடிந்த பிறகு கணவன் வீட்டுக்கு வந்துவிட்டாள். நெசவு தொழில் என்றால் அவளுக்கு மிகவும் விருப்பம். ஒரு தறி வேண்டுமென்று அவள் கேட்டதும் டாம் செய்து தந்தான். அந்த தறியில் இரின் இரவு வெகு நேரம் வரை நெசவு செய்து அந்த துணியை கொண்டு கணவனுக்கும் அவனுடைய சகோதரர்களுக்கும் சட்டைகளை தைத்து கொடுத்தாள். வர்ஜிலின் மகனுக்கு இப்போது நாலு வயது. இரின் முழுகாமல் இருக்கிறாள். கிஜி குட்டிக்கு கல்யாணம் நிச்சயமாயிற்று. ஐந்தாண்டு நீண்ட காலத்திற்கு பிறகு தான் பிறந்து வளர்ந்த மண் கண்ணில் பட்டதும் கோழி ஜார்ஜ் குதிரை மேலிருந்து இறங்கி சுற்றிலும் நிதானமாக பார்த்தான். மாசாவின் இளம் மஞ்சள் வண்ண மாடி வண்ணம் மங்கி வெளிரி போயிருந்தது. பச்சை பசேல் என்று செடி கொடிகளுடன் முன்பிருந்த துறையின் பங்களாவின் முன்புறம் முட்புதர்களால் மண்டி கிடந்தது. அடிமைகளின் சேரி மனித வாடையற்று கிடந்தது. பூனை, கோழி, நாய் கூட தென்படவில்லை. மண் குடிசைகள் பாழடைந்து விழுந்துவிடும் நிலையில் இருந்தன. கோழி சார்ஜின் நெஞ்சு அச்சத்தால் வேகமாக அடித்து கொண்டது. ஜார்ஜ் குதிரையை கட்டி போட்டுவிட்டு மாடியின் பின்புறம் சென்றான். திருமதி மல்லிஜி கீரை வெட்டி கொண்டிருந்தாள். ஜார்ஜ் பெருங்குரலில் அவளை அழைத்தான். அவள் தலையெடுத்து பார்த்தாலும் அவனை அடையாளம் கொண்டதாக தெரியவில்லை. மிஸ் மலிஜி என்று அருகே சென்று கூப்பிட்டான் ஜார்ஜ். மலிஜி கண்களால் கூர்ந்து பார்த்தாள். கைகளை தரையில் ஊன்றி மெல்ல எழுந்து, ஜார்ஜ், நீ கிஜி மகன் ஜார்ஜ் தானே என்று கேட்டாள். ஆமா மலிஜி. எங்கே போயிட்டடா? எப்பவும் இங்கே தானே சுற்றிக்கிட்டே இருந்தேன். ஐந்து வருடங்களாக அவன் அங்கே இல்லை என்ற நினைவே அவளுக்கு இல்லை. மலிஜியின் குரலிலும் பேச்சிலும் ஏதோ குறைபாடு. நான் கடலுக்கு அந்த புறம் இங்கிலாந்திலே இருந்தேன். அங்கே பந்தய கோழிகளுக்கு பயிற்சி கொடு கொடுத்துட்டு இருந்தேன். அது சரி, எங்கள் அம்மா மெட்டில்டா பிள்ளைகள் எல்லாம் எங்கே என்று கேட்டான் ஜார்ஜ். மலிஜியின் முகம் சூனியமாக இருந்தது. அதில் எந்தவித சலனமும் இல்லை. அடே, இங்கே இப்போ யாரும் இல்லைடா. நானும் மாசாவும் மட்டுமே இருக்கோம். அவங்கெல்லாம் எங்கே போனாங்க?
அடிமைகளின் சேரியை தாண்டி தூரத்தில் இருந்த தோப்பை காட்டி, உங்க அம்மா கிஜ்ஜி அங்கே தூங்குறா என்றாள் மலிஜி. ஜார்ஜுக்கு கதறி எழ வேண்டும் போல் இருந்தது. ஆனால் கையினால் வாயை மூடிக்கொண்டான். சாராவும் அங்கே போயிட்டா. கீழே துரசனி அம்மன் கூட போய் சேர்ந்துட்டா. ஜார்ஜ் ஒரு வினாடி பொறுத்து, மிடில்டா பிள்ளைங்க என கேட்டான். மிடில்டாவா? ஆமாம், ரொம்ப நல்ல பொண்ணு. அவளுக்கு நிறைய குழந்தைங்க. மாசா அவங்க எல்லோரையும் எப்போவோ வித்துட்டாரே. ஜார்ஜ் கோபத்தால் ஆடி போனான். வித்துட்டாரா? யாருக்கு? இப்போ எந்த ஊரில் இருக்காங்க? மாசா எங்கே என்று கேட்டான். மலிஜி கழுத்தை திருப்பி மாடி பக்கம் பார்த்து, இன்னும் படுக்கையிலிருந்து எழுந்தாரோ இல்லையோ, ராத்திரி புறாவும் குடிச்சிக்கிட்டே இருந்தார் என்றார். ஜார்ஜ் ஒரே ஓட்டமாக அங்கிருந்து ஓடி மாடிப்படிகள் ஏறி துரையின் படுக்கை எதிரே நின்று மாசா என கத்தினான். மாசாவே கதவை திறந்து வாசலில் நின்றார். தலைமுடியெல்லாம் முதிர்ந்து விட்டது. குழி விழுந்துவிட்ட கண்கள், வளைந்துவிட்ட இடுப்பு, ஆளே மாறிப்போய் உயிரற்ற பிணம் போல் இருந்தார். அவரை பார்த்ததுமே ஜார்ஜின் கோபம் பறந்து விட்டது. ஜார்ஜ் என்று அழைத்தவாறே துரை தடுமாறிக்கொண்டே வந்து ஜார்ஜின் கண்களுக்குள் பார்த்தார். ஜார்ஜ், திரும்பி வந்துட்டியா? ரொம்ப சந்தோஷம். எப்போவோ வர வேண்டியவன் இத்தனை காலம் எங்கே இருந்தே? ரசல் துரை இப்பத்தான் விடுதலை செய்தார். மாசா ரிச்மண்டிலே கப்பல் இறங்கி நேராக வந்துட்டேன். ஜார்ஜ், சமையலறையிலேயே உட்கார்வோம் வா என்று சொல்லி மாசாலே ஜார்ஜின் கையை பற்றி இழுத்துச் சென்றார். அங்கே இருவரும் மேசையின் இருபுறமும் இருந்த உடைந்த நாற்காலிகளில் அமர்ந்து கொண்டார்கள். மலிஜி, என் கோப்பை எங்கே? வர்றேன் மாசா என்று கூவிக்கொண்டே உள்ளே இருந்து வந்தாள் மலிஜி. மாசா, என்னோட பெண்டாட்டி பிள்ளைங்க எங்கே? ஜார்ஜ், முதல்ல தண்ணி ஊற்றிக்குவோம். நாம் சேர்ந்திருந்த போது எப்போவும் ஒன்றா குடிக்கலை இல்லையா? நீயும் ஒரு பெக் போட்டுக்கோ. மலிஜி கோப்பைகளை மேசை மேல் வைத்து விட்டு போனாள். கிழட்டாம்லே கோப்பைகளை மதுவினால் நிரப்பினார். பாவம், உன்னோட அம்மா போயிட்டா, வயசும் ஆயிடுச்சு, படுக்க படுக்கையா இல்லாமல் போய் சேர்ந்துட்டா. சவ அடக்கம் சிறப்பாக செய்தேன். மாசாலே ஒரே மடக்கில் கோப்பையை காலி செய்து விட்டார். மாசா, நீங்கள் என்னோட மெட்டில்டாவையும் பிள்ளைகளையும் வித்துட்டீங்கன்னு மலிஜி சொன்னாங்க. ஆமாண்டா, வேறு வழி இல்லை. என்னை பலமாக சனி பிடிச்சிட்டான். எல்லாத்தையும் வித்துட்டேன். நிலப்புலன், கோழிங்க எல்லாம். ஜார்ஜுக்கு அடக்க முடியாத கோபம். மாசாவை துவைத்தெடுக்க வேண்டும் போல் இருந்தது. ஜார்ஜ், இப்போ நான் பரம ஏழை. நானும் மலிஜியும் கிடைச்சதை சாப்பிட்டு வயிறு நிரப்பிக்கிட்டு இருக்கோம். இது ஒன்றும் எனக்கு புதுசில்லை. நான் ஏழைத்தான் பிறந்து வளர்ந்தேன் என்றார் மாசா பரிதாபமாக.
மாசா, நான் திரும்பி வந்ததும் என்னை விடுதலை செய்கிறேன்னு வாக்குறுதி தந்து என்னை வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டீங்க. என்னோட குடும்பத்தை கண்ணு கருத்துமாக காப்பாத்துறேன்னு சொன்னீங்க. நான் திரும்பி வர்றதுக்குள்ளே என் பெண்டு பிள்ளைங்களை வித்துட்டீங்க. அன்னைக்கு நீங்கள் எழுதின விடுதலை பத்திரம் வேண்டும். என்னோட மனைவி மக்கள் இப்போது எங்கே இருக்காங்கன்னு சொல்லணும் என்றான் ஜார்ஜ் ஆவேசமாக. யாருக்கு வித்தேன்னு சொல்லிட்டேன்னு நினைச்சேன். அந்த புகையிலை ஆசாமியின் பெயர் முர்ரே. அவருடைய வயல்கள் அல்மான்ஸ் கவுண்டியில் ரயில்வே கடைகளுக்கு பக்கத்திலே இருக்கு. மாசா பாதி பாட்டிலை காலி செய்து விட்டார். சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் ஏதேதோ உளறி கொண்டிருந்தார். ஆனால் ஜார்ஜின் விடுதலை பத்திரம் பற்றி மட்டும் ஒன்றும் சொல்லவில்லை. ஜார்ஜ் துரையை நிறைய குடிக்க வைத்தான். மயக்கத்தில் அவருடைய தலை கவிழ்ந்து விட்டது. மாசா மாசா என்று கூப்பிட்டான் ஜார்ஜ். பதில் இல்லை. உடனே ஜார்ஜ் இரும்பு பெட்டியின் சாவிக்கொத்தை அரைப்புறாவும் தேடி அலைந்தான். எங்கேயும் தென்படவில்லை. வெளியே ஓடிப்போய் கோடாரி கொண்டு வந்து இரும்பு பெட்டியின் கதவை உடைத்தெறிந்தான். உள்ளே சில்லறை காசுகளும் ரசீது காகிதங்களும் இறைந்து கிடந்தன. தன் விடுதலை பத்திரத்துக்காக தேடினான். கையிலே கிடைத்ததும் சட்டை பையிலே வைத்து கொண்டான். என்ன செய்துக்கிட்டு இருக்கேடா? ஜார்ஜ் திடுக்கிட்டான். பின்னால் திரும்பி பார்த்தான். மலிஜி அவளை உற்று பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். மலிஜி, நான் உடனே போகணும். அப்படின்னா போ என்றாள் மலிஜி. மெடில்டாவையும் பிள்ளைகளையும் நீ கேட்டதாக சொல்கிறேன். சரி சரி, ஜாக்கிரதையாக போ. ஜார்ஜ் மலிஜியை அன்புடன் நினைத்து வீட்டை விட்டு வேகமாக வெளியேறினான். தொலைவில் இருந்த கல்லறைகளை வேதனையுடன் பார்த்து குதிரையை அவிழ்த்து அதன் மேல் தாவி பாய்ந்து அமர்ந்து பின்னால் திரும்பி பார்க்காமல் அங்கிருந்து மறைந்து விட்டான். ஏழு தலைமுறைகள் நாவல் தொடரும்.